Anna Nagar தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்ட 50,000க்கும் மேற்பட்டோருக்கு திமுக இளைஞரணி செயலாளரும் அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் நிவாரண உதவிகளை வழங்கி வருகிறார். அந்த நேரலை காட்சிகளை நாம் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதை பற்றிய கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ஜேக்கப்பிடம் கேட்கலாம். வணக்கம் ஜேக்கப், கூடுதல் விவரம் என்ன?
வணக்கம் சந்தியா. மிக்ஜாம் புயலின் பாதிப்பு காரணமாக சென்னை மற்றும் திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் பல்வேறு பகுதிகளில் மழை வெள்ளத்தினால் பாதிப்பு ஏற்பட்டது. இந்த பாதிப்பிலிருந்து பொதுமக்கள் வந்து இயல்பு நிலையை திரும்ப வேண்டும் என அரசு சார்பிலும் கழகத்தின் சார்பிலும் பல்வேறு நடவடிக்கைகள் தொடர்ந்து எடுக்கப்பட்டு தற்பொழுது பொதுமக்கள் தங்களின் இயல்பு வாழ்க்கையை திரும்பியுள்ளனர், முற்றிலுமாக திரும்பியுள்ளனர் என்றுதான் கூற வேண்டும். இந்த நிலையிலும் பொதுமக்களுக்கு தமிழ்நாடு இந்த பாதிப்புள்ளான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் பாதிப்புள்ளான மக்களுக்கு தமிழ்நாடு முழுவதும் இருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நிவாரணப் பொருட்கள் ஒவ்வொரு பகுதியிலும் இருந்து கொண்டு வந்து பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. அதன் தொடர்ச்சியாக சென்னை மேற்கு மாவட்டம் அண்ணாநகர் தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் மிக்ஜாம் புயல் ஏற்பட்ட வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட 80,000 குடும்பத்தை சேர்ந்த பொதுமக்களுக்கு வெள்ள நிவாரணப் பொருட்கள் வழங்கும் பணியானது தற்பொழுது நடைபெற்று வருகிறது. இதனை இளைஞர் நலன் மற்றும் இளைஞர் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து தற்பொழுது ஒவ்வொரு பகுதிக்கும் வந்து நிவாரணப் பொருட்கள் வழங்குவதை தொடங்கி வைத்துள்ளார். தற்பொழுது அவர் ஒவ்வொரு வட்டத்திற்குமாக பிரிக்கப்பட்ட இந்த நிவாரணப் பொருட்கள் வட்டத்திற்காக பிரிக்கப்பட்ட அதன் மூலம் அவர்கள் ஒவ்வொரு பொதுமக்களுக்கும் கிட்டத்தட்ட 80,000 பொதுமக்களுமாக சென்றடையும் வகையில் இந்த நிகழ்வானது அண்ணாநகர் சட்டமன்ற உறுப்பினர் MK மோகன் அவர்கள் தலைமையில் வந்து ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தற்பொழுது இந்த பகுதி அண்ணாநகர் தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் மிக்ஜாம் புயலில் வந்து தூய்மை மற்றும் துப்புரவு பணிகளை மேற்கொண்டு வந்த துப்புரவு பணியாளர்களுக்கும் சென்னை மாநகராட்சி ஊழியர்களுக்கும் ஒவ்வொருவருக்கும் அரிசி, பருப்பு, எண்ணெய், உப்பு, மசாலா பொருட்கள் அடங்கிய தொகுப்பு மற்றும் போர்வை உள்ளிட்ட நிவாரணப் பொருட்களை ஒவ்வொரு மாநகராட்சி ஊழியர்கள் அவர்களை வந்து கௌரவிக்கும் வகையில் நிசாம் புயலில் ஏற்பட்ட சமயத்தில் அவர்கள் இல்லாமல் சென்னை மாநகராட்சி முழுவதும் மீண்டு இருக்காது என்று சொல்லும் அளவிற்கு சென்னை மாநகராட்சி ஊழியர்கள் களத்தில் இருந்து பணிபுரிந்தனர். அவர்களை ஊக்குவிக்கும் வகையில், அவர்கள் செயலை ஊக்குவிக்கும் வகையில் தற்பொழுது மாநகராட்சி ஊழியர்களுக்கு வந்து நிவாரணப் பொருட்களை வழங்கி கொண்டு வருகிறார் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். சந்தியா.
கூடுதல் விவரங்களை வழங்கியதற்காக நன்றி ஜேக்கப்.